ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் யோவான் சீஷன் மூலமாக அல்லது யோவான் அப்போஸ்தலன் மூலமாக எழுதப்பட்ட கடிதத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்வின் ஒவ்வொரு காரியமாய் அவர் கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறார். கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறவர் இந்த 1 யோவானுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரத்திலே 15லிருந்து ஒரு சில வசனங்களை பார்க்கும் பொழுது நாம் எப்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும், நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்கிற உன்னதமான ஒரு காரியத்தை அவர் நமக்கு தருகிறார். ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய், அவருக்கு சொந்த ஜனமாய், அவருக்கு பிரியமான மக்களாய் நீங்களும் நானும் வாழ வேண்டுமானால் நம்முடைய வாழ்வின் எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அதை வாசிக்கிறேன் உங்களுக்காக. 1 யோவானுடைய புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒரு உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. மிக தெளிவாக இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஆட்டிடியூடு, நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும், நம்முடைய நினைவுகள் செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவாய் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லது இந்த வார்த்தைகளை பிரசங்கங்களுக்கு கேட்கிறவர்கள் ஜனங்கள் நம்மிடத்தில் ஜெபத்திற்கு வரும் பொழுது பெரும்பாலான மக்கள் உலக பிரகாரமான காரியங்கள் ஆசீர்வாதங்களுக்காகவே ஜெபிக்க வருகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
பிரியமானவர்களே, குடும்ப வாழ்வின் சிக்கல் எங்கே ஆரம்பிக்கிறது? பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே. பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் கண்ணீரிலே போய்கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை குறித்த வேதனை பெற்றோர்களுக்கு. வேத வசனம் தெளிவாய் நம்ம கற்றுத்தருகிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தம்பதிகளுக்கும் குழந்தை தருகிறார். அவர்கள் இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அல்லது நம்ம இயேசுநாதரை நம்பாதவங்களாக இருக்கலாம், அல்லது கடவுளே இல்லை என்கிற தீக்க கட்சிக்காரங்களாக கூட இருக்கலாம். உலகத்தில் அவர்கள் எத்தனை சயின்ஸு நம்ம ஆட்கள் சொன்னாலும் குழந்தை உருவாவது தேவனுடைய சித்தம். ஒரு பெற்றோருக்கு எத்தனை குழந்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருக்கிறார். ஆகவே பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஏன் எனக்கு நான் பெற்ற குழந்தைதான், ஆனால் அது என்னுடைய குழந்தை அல்ல. இந்த ஒரு சரியான சிந்தனை, புரிதல் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் இருக்கணும். ஏன்னா நமக்கு தான் பைபிள் அப்படி சொல்லுது. உலகத்து மக்களை விடுங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் குழந்தை பெற்று அந்த குழந்தையை ஆலயத்திற்கு முதல் முறை எடுத்து செல்லும் பொழுது ஆல்டரில் போதகர் இந்த வசனத்தை தானே வாசித்து நமக்கு ஜெபம் பண்ணுகிறார். இந்த உலகத்தில் ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஆண்டவர் ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூன்று குழந்தை அவ்வளோதான் கொடுக்குறார். இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அவ்வளோதான். அந்த காலத்தில் 12 குழந்தை, 14 குழந்தை, 17 குழந்தைகள் எல்லாம் இருந்தது. இன்றைக்கு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை தர்றார். ஏன்? அந்த பெற்றோரை நம்பி ஒரு குழந்தையை முதல்ல கொடுக்கிறார், அல்லது ரெண்டு குழந்தையை கொடுக்க சித்தம் கொள்ளுகிறார். என்ன அர்த்தம் தெரியுமா? உங்கள் ரெண்டு பேருக்கும் பயாலஜிக்கலாக பிறந்த குழந்தை தான், ஆனால் குழந்தை என்னுடைய குழந்தை. இந்த குழந்தையை வளர்க்கிற பொறுப்பு இந்த உலகத்தில் இந்த குழந்தைய கர்த்தருக்கு நேராக வளர்க்கிற பொறுப்பு தான் கிறிஸ்தவ பெற்றோருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்வோனுடைய குமாரத்தி ஜலத்திலிருந்து மோசே எடுத்த பொழுது பால் கொடுக்கிற ஒரு எபிரேய பெண்மணியை தேடினாள். சொந்த தாயே கொண்டு அங்கே வருகிறாள். வரும்பொழுது சொந்த தாயினிடத்தில் இந்த குழந்தை, அந்த குழந்தை அந்த தாயினுடைய குழந்தை, அந்த குழந்தையை பார்வோன் குமாரத்தி அந்த மோசையினுடைய அம்மாட்ட கொடுத்துட்டு சொன்னாங்க, ஏமா இந்த குழந்தையை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் தருவேன் என்று சொன்ன.
உலகத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளாதார அந்தஸ்தை கொடுத்து வச்சிருக்கார். எல்லாரையும் ஒரே பணக்காரனா, எல்லாரையும் பணக்காரனா ஏன் ஆண்டவர் படைக்கலை? சிலரை தரித்திரத்தில் வச்சுருக்காரு, சிலரை மிடில் கிளாஸாக வச்சுருக்காரு, சிலரை அப்பர் மிடில் கிளாஸாக வச்சுருக்காரு. நேற்றுக்கு பேப்பரில் ஒரு அம்மா போட்டிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருந்துச்சான். இப்போ அந்த வீடு கட்டிட்டாங்களாம். எவ்வளோ ஆச்சு செலவுன்னு கேட்டால் 520 கோடிங்கிறாங்க. 520 கோடிக்கு வீடு கட்டுறான். நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா? அதுக்காக ஏன் ஆண்டவர் அவங்களுக்கு அவ்வளோ கொடுத்த எல்லாருமே 520 கோடிக்கு வீடு கட்டுற மாதிரி ஏன் ஆண்டவர் செய்யலை? செய்ய முடியாத அவரால்? முடியும். ஏன் செய்யலை? ஒவ்வொரு பெற்றோருக்கும் அவர் சில குழந்தைகளை தந்து அந்த குழந்தைகளை வளர்க்கிறதற்கு தான் நமக்கு உலக வேலை, சம்பளம், வியாபாரம், தொழில், விவசாயம் அல்லது அரசு வேலை, தனியார் வேலை, எந்த காரியமானாலும் அந்த குழந்தையை வளர்க்கிறதுக்கு தான் அந்த சம்பளம். இந்த குழந்தையை எனக்கென்று வளர்த்துடு. ஆண்டவருடைய குழந்தை, உலகத்தில் பிறக்கிற அத்தனை குழந்தைகளும் கற்பத்தின் கனி, அவரால் கிடைக்கும் பலன். பிள்ளைகள் கர்த்தருடைய சுதந்திரம். அந்த குழந்தைகளை வளர்க்கும் ஒரு உலக தற்காலிக பெற்றோர் தான் நீங்களும் நானும். நிரந்தர பெற்றோர் இயேசு. இயேசு பரம தகப்பன். நாம் தற்காலிக தகப்பன் தாய் இந்த உலகத்தில். அப்போ இந்த குழந்தையை வளர்க்கும் பொழுது நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம், அவன் சரியாக படிக்கலையேன்னு பிள்ளையை அடிக்காதீங்க. அவன் சரியாக பைபிள் படிக்கலை அப்படின்னா பிள்ளையை அடிங்க. அவன் சரியாக ஜெபிக்கலைன்னா பிள்ளையை அடிங்க. ஏன்னா அந்த குழந்தையை கிறிஸ்துவுக்கேற்ற சிக்ஷையிலும் காரியத்திலும் வளர்க்கறதுக்கு தான் நம்ம பெற்றோராக இருக்கிறோம். அவனை ஏன் படிக்க வைக்கலன்னு ஆண்டவர் கேட்கவே மாட்டார். உனக்கு 2 குழந்தைகளை கொடுத்தேனே, அந்த 2 குழந்தைகளும் சத்தியத்தில் நடக்கிறார்களா? அந்த 2 குழந்தைகளும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதற்குத்தான் நம்ம குழந்தை. இப்படி நீங்கள் குழந்தையை வளர்த்தால் நாளை நீங்கள் வயதாகி குழந்தை பெரியவனாகி அவன் ஒரு குடும்பமாகும் பொழுது, ஐயோ என்னைய கவனிக்க மாட்டுறான், என்னைய மதிக்க மாட்டுறான், என்னைய முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்க்கிறான், என்னைய சரியாகவே கவனிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி இன்றைக்கு உலகம் இது பெரிய இஷ்யூவாக பேசிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப பேர்.
ஆனால் பைபிள் அழகா சொல்லுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான். உங்க குழந்தைய நீங்க இது கர்த்தருடைய குழந்தை, இந்த கர்ப்பத்தின் கனி தேவன் கொடுத்தது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த குழந்தைய உங்க பிள்ளைன்னு நினைக்காத, கர்த்தருடைய பிள்ளையினே பார்த்து அவனை நீங்க வளர்த்து கொண்டு வாங்க. நீங்க முதிர் வயதான உங்களை ஆர்ஃபனேஜில் கொண்டு விட மாட்டான், உங்களை வச்சு பார்ப்பான். நீங்க அவனை சரியா வளர்க்கல. ஆனால் பெற்றோரை கவனிக்க மாட்டான், கவனிக்க மாட்டேங்கிறான்ட்டு ஒரே புலம்பல் உலகம் முழுவதும். பிள்ளையை சரியாய் வளர்த்தால், வேதம் சொல்லுகிறபடி அவன் கர்த்தருடைய பிள்ளையாய் வளர்த்தால், ஒரு கர்த்தருடைய பிள்ளை தன் தாய் தகப்பனை தன்னுடைய மரண நேரத்தில் கூட விட்டுவிட மாட்டான். சிலுவையிலே ஆண்டவர் மரண நேரம் வருகிறது, ரத்தம் சொட்டி கொண்டிருக்கிறது, கொஞ்ச நேரத்திலே ஜீவனை விட வேண்டிய இந்த உலக வாழ்வு அவருக்கு முடிய விடுகிற அந்த மகா உபத்திரவத்தின் உச்ச கட்டத்திலே ஆண்டவர் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சிலுவையின் அடியிலே தன் அம்மாவை பார்க்கிறார். உடனே தன்னுடைய சீஷன் யோவானை பார்க்கிறார். யோவானிடத்திலே சொல்லுகிறார், சீஷனே, அதோ உன் தாய். அந்நேரமே அந்த சீஷன் அவளை தன் தாயாய் ஏற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறார். மரண நேரத்தில் கூட தாயை தவிக்க விடாத பிள்ளை இயேசு கிறிஸ்து என்றால், பிள்ளையை சரியாய் நாம் வளர்ப்போமானால் அவன் எப்படி நம்மை கைவிடுவான்? பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, ஏன்னா அவனுக்கு தெரியும், உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பதை படிச்சுத்தானே வந்திருப்பான் அவன். ஏன்னா நம்ம அப்படித்தானே கிறிஸ்துவுக்குள்ள வளர்த்துருக்குறோம். +2ல் ஃபிசிக்ஸில் மார்க்கு குறைன்னு சொல்லி அவனை ஒரு நாளும் நம்ம கண்டிக்கலையே. ஆனால் பைபிள் இன்னைக்கு வாசிக்கலை அப்படின்னா முழங்காலுக்கு கீழே அடித்து உரிச்சிருக்கோமே. கர்த்தருக்கு ஏற்ற பயத்திலும் பக்தியிலும் கட்டாயம் வளர்ந்து, அதான் வேதம் சொல்லுது, நடக்க வேண்டிய வழியிலே அவனை சரியாய் நடத்துறதில்லை நம்ம பெற்றோர். பிறகு அவன் சரியில்லை, கவனிக்க மாட்டேக்கான், பொண்டாட்டி பேச்சை கேட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பாடு போடுவதில் அர்த்தமே இல்லை. ஆண்டவர் சொல்லுங்க. அதனால தான் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. First love unto Jesus. அவர் முந்தி நம்மை சிநேகித்தபடியினால் நாம் அவரை முந்தி சிநேகிக்க வேண்டும். முதல் இடம் அவருக்கு, பிறகுதான் மற்றதெல்லாம். ஆண்டவருடைய வேதம் தெளிவாய் சொல்லும்.
எகிப்திலிருந்து 6 லட்சத்திற்கும் அதிகமான ஆண்கள் வெளியே வந்தார்கள். ரட்சிக்கப்பட்டு தான் வந்தாங்க, வாக்குத்தத்தங்களை நம்பித்தான் வந்தாங்க. ஐயோ, எங்கள் முற்பிதாக்களின் தேசமாகிய கானானுக்குள் போகிறோம்னா மகிழ்ச்சியா அவர்கள் வந்தார்கள், மகிழ்ச்சியாய்த்தான் வந்தார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்துக்குள்ளே எகிப்து இருந்தது. உலகத்தை நேசித்தார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எகிப்தை தான் ஒப்பிட்டு பார்த்தார்கள். எகிப்திலே பிரேத குழி இல்லை என்றால் எங்களை இங்கே வனாந்திரத்திலே கூட்டிக் கொண்டு வந்தாய் என்று சொன்னார்கள். நாங்கள் எகிப்திலே இருந்தால் நல்ல வெள்ளரிக்காய் சாப்பிட்டிருப்போமேன்னு சொன்னாங்க. நாங்கள் எகிப்திலே இருந்தால் கொமட்டிக்காய் சாப்பிட்டிருப்போமேன்னு சொன்னாங்க. அவர்களுக்கு முழுக்க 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 வனாந்திரத்திலே எத்தனை அற்புதங்கள், எத்தனை ஆச்சரியங்கள், எத்தனை காரியங்கள் நடந்தாலும் அவர்கள் உள்ளம் முழுவதும் எகிப்தை நோக்கி உலகத்தில் உள்ளவைகளிலுமே இருந்ததுனால வேதம் சொல்லுகிறது, அவர்கள் புறப்பட்டவர்களில் காலேப், யோசுவா தவிர வேறு ஒருவனும் கானான் தேசத்துக்குள்ளே போகலை. எல்லாருடைய சவங்கள் பிரேதங்களும் வனாந்திரத்தில் செத்து விழுந்ததே என்று வாசிக்கிறோம் யாத்ராகம புஸ்தகத்தில். இன்றைக்கும் அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகருடைய உள்ளத்திலே உலகம் உள்ளே இருக்கிறது, உலக சிநேகம் உள்ளே இருக்கிறது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. அவர் தெளிவாய் 15வது வசனத்தில் சொல்றாரு, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. உலகத்தில் தானே வாழ்கிறோம். எங்களை ஒரு மிடில் கிளாஸை விட கீழே தான் ஆண்டவர் வச்சிருக்காரு. பொருளாதார ரீதியாக நாங்கள் கடனில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுடைய வாழ்க்கையே ரன் ஆகிறதே பிரச்சனையாக இருக்கும் பொழுது நாங்கள் உலகத்துக்குரிய காரியங்களை தானே தேடுவோம். எங்கள் தேவைகளே இன்னும் சந்திக்கப்படலை. அன்றாட உணவு தேவை கூட எங்களுக்கு சந்திக்கப்படாத நிலைமையில் இங்கே இப்படி பிரசங்கம் பண்ணுவது எளிது. ஆனால் அந்த கடன் பாரம் நிறைந்த அந்த உலக வாழ்க்கையில் வாழ்வது கஷ்டம். என்ன கண்பானவர்களே, இது ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல். ஆண்டவர் பல இடங்களிலே சொன்னார், ஓய்வு நாள் மனிதனுக்காக ஏற்படுத்தப்பட்டதை ஒழிய ஓய்வு நாளுக்காக மனிதன் ஏற்படுத்தப்படவில்லை. ரொம்ப ஒரு ஆழமான சத்தியம். ஒரு ஓய்வு நாள், ஓய்வு நாளில் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்கிறத யூத மரபு கலாச்சாரம். ஒரு வயல் வழியாக போகிறாங்க, ஆண்டவர் முன்னாடி போகிறாரு, சீசர்கள் வர்றாங்க. இது ஓய்வு நாள், இயல்பாகவே பசி.
ஆகவே அந்த வயல் நல்லா விளைஞ்சது, கதிர்களை நிமிட்டி அந்த கதிர்களில் உள்ள ஒரு ஒரு கோதுமை அந்த மணிகளை சாப்பிட்டாங்க. அது என்ன பெரிய சாப்பாடா? இல்லை, அந்த கதிர்களை நிமிட்டி அதை எடுத்து சாப்பிட்டாங்களாம். உடனே வேதபாரகர்கள் பரிசேயர்கள் குற்றம் சாட்டினார்கள், உம்முடைய சீஷர்கள் ஓய்வு நாளில் செய்யத்தகாததை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது தான் ஆண்டவர் சொன்னார். இப்போ ஒன்று கவனிச்சிக்க, ஓய்வு நாளுக்காக மனிதனை நான் உண்டாக்கலை, மனிதனுக்காகத்தான் ஓய்வு நாள். ஒரு ஓய்வு நாளில் உன் மாடு ஒரு குழியில் விழுந்தா நீ தூக்கி விட மாட்டியா? அப்போ இந்த உலகம், இந்த உலகத்தின் சகல காரியங்களும் மனிதனுக்காக படைக்கப்பட்டதை ஒழிய இந்த உலகத்துக்காக மனிதன் படைக்கப்படவில்லை. தெளிவான இந்த வரையறையை வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் நமக்கு தேவையான அனைத்தையும் சப்ளை பண்ணும். இந்த மாம்சத்துக்கு தேவையான எல்லா காரியங்களும் இந்த உலகத்திலிருந்து தான் நமக்கு. அதுக்கு தான் மனிதன் போராடி கொண்டிருக்கிறான், தவறாய் புரிந்து கொள்ளுகிறான். இந்த உலகம் நம்ம பின்னால் ஓடி வரணும். நம்ம ஆண்டவர் பின்னால் போனோம்னா இந்த உலகம் தன்னை போல நமக்கு பின்னால் வரும். ஆண்டவர் அழகாக சொன்னார், நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படாதே, அந்தந்த நாள் அதினதின் பாடுகளுக்காக இது கவலைப்படும். நாள் தான் உலகம் தான் கவலைப்படணும். ஐயோ இவன் ஆண்டவருடைய பிள்ளையாச்சே, நாளைக்கு இவனுக்கு ஒரு 5000 ரூபா கடன் இருக்குது, நாளை கடன்காரன் வந்துடுவான்னு அவன் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு ஒரு 5000 ரூபா கொடுக்கணுமேனு உலகம் கவலைப்படணும். ஆனால் உலகத்தை எஜமான ஆக்கிட்டு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு ரூபா வேணும், ரூபா வேணும், கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும், நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆண்டவருடைய வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உலகத்துக்காக மனிதன் படைக்கப்படவில்லை, மனிதன் சௌகரியமாய் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டதென்றால் உலகம்தான் உனக்கு பின்னால் ஓடி வரணுமே ஒழிய நீ உலகத்துக்கு பின்னால் ஓடி வரக்கூடாது. இன்றைக்கு சாத்தான் அப்படி மாற்றி மக்களை உலகத்துக்கு பின்னால் தான் மனிதர்கள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சரியான ஆவிக்குரிய மனிதனுக்கு, ஆண்டவருக்கு பின்னால் போகிற மனிதனுக்கு அவனுடைய உலக தேவைகள், உலக காரியங்கள் அது வேலைக்காரை மாதிரி பின்னாலே ஓடி வந்து நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். கடன் பாரங்கள் அது மாறுவது எப்படின்னு மோகன் சி லாசரஸ் அவர்கள் இயேசு விடுவிக்கிறார் ஸ்தாபனத்தினுடைய தலைவர் ஒரு புக் எழுதியிருக்கு. அந்த காலத்தில் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தை நான் முழுவதாய் படித்திருக்கிறேன். அந்த புஸ்தகத்தில் அவர் கடன் ஏன் கடன் வாங்குகிறான், கடன்லேருந்து ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்து அந்த கடனிலிருந்து மக்களை மீட்டு கொண்டு வருகிறார் என்று ஒரு புஸ்தகம் அதை எழுதியிருப்பார். அதை எழுதும்போது அவர் சொல்லுவார், ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் அந்தந்த பொருளாதார அடிப்படையிலே ஆண்டவர் படைத்திருக்கிறார். இந்த கடனில் மாட்டிக்கொள்ளுகிறதுல ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று, இயல்பாகவே நம்முடைய ஃபேமிலியை கிறிஸ்துவுக்குள்ளே சரியாய் நடத்தும் பொழுது நமக்கு கடன் வரும். இன்னொன்று, நாம ஆசைப்பட்டு நாம போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டும் கடன் வரும். அப்போ கடனில் மாட்டிக்கிட்டா நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது தேவ பாதத்திலே உங்கள் தவறுகளை நீங்கள் ஆண்டவரிடத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே என்னுடைய தவறான நடவடிக்கைகளினாலே இந்த கடனில் நான் மாட்டிக்கிட்டேன். முதலாவது நீங்கள் ஆண்டவரோடு நீங்கள் ஒப்புரவாகுங்கள், சரண்டர் ஆகுங்க. ஆண்டவரிடத்தில் எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும் ஏற்கனவே, நாம தான் தப்பு பண்ணிட்டோம்னு தெரியும். அதை ஆண்டவரிடத்தில் சொல்லி நாம் உணரணும், ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும். இந்த கடன், இந்த உலகம் என்னை பிடிச்சிருக்க ஆண்டவரே, இனி விட மாட்டேக்கு. ஒரு காசும் நீ கொடுத்து தீரு மட்டும் நீ இவ்விடத்திலிருந்து புறப்படுவதில்லைன்னு ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியாது கடனோட. கடன் இந்த உலகம் நம்மளை அப்படி பிடிச்சி இழுத்துருக்கு, பாண்டேஜ். அதிலிருந்து நம்ம அறுபடணும், விடுபடணும். அப்படின்னா ஆண்டவர்கிட்ட முதல்ல சொல்லணும், ஆண்டவரே என்னுடைய தவறான முடிவினாலும் என்னுடைய தவறான காரியங்களினாலும் அல்லது என்னுடைய அதிக ஆசையினால் நான் கடனில் மாட்டியிருக்கேன், என்னை இந்த கடனிலிருந்து நீங்கள் விடுதலை செய்யுங்க. அப்படின்னா இந்த உலகம் உன்னுடைய கடனை எல்லாம் தீர்ப்பதற்கான எல்லா திட்டத்தையும் வைத்திருக்கிறது. இந்த உலகம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாதவன் இன்னைக்கு கோடீஸ்வரனா உழைச்சி முன்னேறி வந்திருக்கிறானே, இந்த உலகத்திலிருந்து தானே அவன் கோடீஸ்வரனா ஆகியிருக்கிறான். ஒவ்வொருவருக்கும் தேவையான எல்லா காரியத்தையும் இந்த உலகம் தரும். எப்போ நாம் இந்த உலகத்தை தேடி போனால் அது முள்ளும் குறுக்கும் தான் நமக்கு முளைப்பிக்கும். நம்ம நெற்றி வியர்வை நிலத்தில் பாடுபட்டு வேலை செய்தாலும் நமக்கு பூமி தன் பலனை கொடாது அப்படின்னு தான் பைபிளில் போட்டிருக்கு. ஆனால் நாம் கடவுளுக்கு பின்னால் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு செலுத்தாமல் உலகத்தை வேலைக்காரனாக நினச்சிட்டு கடவுளுக்கு பின்னால் சரியாகி போகும் பொழுது உலகம் அப்படியே பின்னால் ஓடி வரும், தேவைக்கு தரும். இதிலும் கூட நீங்கள் இயேசு விடுவிக்கிறார் அலுவலகம், அந்த சகோதரர் மோகன் சிலாசரசுடைய சாட்சி மிக நல்லார். அவர் சொல்லுவார், ஆரம்பத்தில் நான் என் மனைவி என்னோடு ஒரு சில உடன் ஊழியர்கள் எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நாங்கள் கன்வென்ஷன் போயிட்டு திருநெல்வேலிக்கு பஸ்ஸில் வருவோம். மிட் நைட் ஆயிரும், அப்புறம் பஸ்ஸு கிடையாது 4 மாவடிக்கு. அதனால் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டில் நியூஸ் பேப்பரை விரித்து படுத்திருப்போம்.
அவர் கொஞ்சம் கூட வருத்தப்படலை. ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியத்தை கன்வென்ஷனுக்கு தானே போயிட்டு வரேன், என்னை இப்படி ஒரு சாதாரண கூலிக்காரனை போல ஒரு பேப்பர் நியூஸ் பேப்பரில் படுக்க வச்சிருக்கீங்களேன்னு சொல்லி அவர் ஒரு நாள் முறுமுறுக்கலை. கடவுளுக்கு பின்னால் அப்படி போய்கிட்டே இருந்தார். ஒரு நாள் வந்தது, உலகம் அவருக்கு பின்னால் ஓடி வர ஆரம்பிச்சது. அவருடைய தேவைகள் எல்லாம் கட்டுக்கட்டாய் பணங்கள் வர ஆரம்பித்தது, லட்சக்கணக்காய் வர ஆரம்பித்தது. இன்றைக்கு மிகப்பெரிய ஊழிய ஸ்தாபனத்தை அவர் உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் பல லட்சங்கள் வேலைக்காரர்களுக்கு சம்பளமே போடுகிறார். இது எப்படி வந்தது? உலகம் அவருக்கு பின்னால் அப்படி ஓடி வருகிறது. கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாமல் ஆண்டவர் மேலேயே அன்பு வைத்து ஆண்டவருக்கு பின்னாலேயே நாம் ஓடி வரும் பொழுது ஒரு நாள் இந்த உலகம் நமக்கு கீழ்ப்படிந்து அது நம் தேவைகளை சந்திக்க ஒரு ஆண்டவர் தெளிவாக மலை பிரசங்கத்தில் சொன்னார், நாளைய தினத்திற்காய் கவலைப்படாதே. அந்தந்த நாள் தன்னுடையவைகளுக்காக அந்த நாள் கவலைப்படும். நாளைக்கு என் பிள்ளைக்கு 1000 ரூபா கொடுக்கணுமேன்னு சொல்லி முதல் நாள் ராத்திரியே மறுநாள் அந்த நாள் கவலைப்படும். நீ ஏன் கவலைப்படுகிற? நாம விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல சொல்லிட்டு ஆண்டவரின் தேவைகளை சந்திப்பார் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடு விசுவாசத்தோடும் நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் அன்றைய வேதம் சொல்லுகிறது. அதை விட்டுவிட்டு உலகத்தின் பின்னால் ஓடுறதுனால அதுவும் பற்றாக்குறையான உலகம் நமக்கு ஒரு நாளும் தன் பலனை அது தரமாட்டேக்குது. ஆக வாழ்க்கை முழுசும் போராடி போராடி போராடியே மனிதன் கடைசி வரை போராடி போராடியே வாழ்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. நீங்கள் பிதாவினிடத்தில் அன்பு கூறுங்கள், எல்லாம் உங்களை தேடி வரும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எனக்குள்ள உலகம் இருக்கு ஆண்டவரே, எனக்குள்ள உலகத்தின் இச்சைகள் இருக்கிறது, உலகத்தின் காரியங்கள் எனக்குள்ளே இருக்கிறது, எல்லாவற்றையும் என்னை விட்டு எடுத்து போடும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மேன்மையான சத்தியங்களை எங்களுக்கு நீர் விளக்கி காண்பிக்கிற இந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொன்னீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தகப்பனே ஆண்டவரே, உலகத்திற்கு நான் வேலைக்காரன் அல்ல, உலகம்தான் எனக்கு வேலைக்காரன் ஆண்டவரே. நான் உம் பின்னால் ஓடி வருவேன். இந்த உலகம் என்னுடைய தேவைகளை சந்திப்பதற்கு இந்த உலகம் என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு வரணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதனாய் ஆண்டவரே என்னை நீர் மாற்றும்படிக்கு உம்மிடத்திலே மன்றாடுகிறேன் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஒரு பாயிண்ட் கூட என் உள்ளத்திலே உலக ஆசை இருக்கக்கூடாது. எனக்கு அது வேணும், இது வேணும், என் குடும்பத்தை அப்படி கொண்டு போ, இந்த மாதிரியான எதிர்கால திட்டங்கள் எதுவுமே எனக்கு தேவையில்லை. எனக்கு இயேசு போதும், எனக்கு இயேசு போதும். நான் அவர் பின்னால் ஓடி வருவேன். எனக்கு எதெல்லாம் தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அதை இந்த உலகம் அதுவா கெஞ்சிக்கிட்டு கொண்டு வந்து எனக்கு தரும். நான் உம்மை நோக்கி ஓடுகிறேன் அப்பா. Thank you Lord. உலகமும் அதன் இச்சைகளும் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே நிலைத்திருப்பான். இந்த உலகத்தோடு ஓடி ஆண்டவரே நாங்களும் அழிந்து போய்விடாதபடி உம்முடைய சித்தத்தை செய்து நாங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க உதவி செய்யும். என்றென்றைக்கும் நிலைத்திருக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. சேஷமாய் உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. சத்தியத்தை அவர்கள் சரியாய் விளங்கிக் கொள்ள தூய ஆவியானவர் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த சத்தியம் உள்ளத்தை விட்டு விலகாது இருக்கட்டும். கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.